வணக்கம். அனைவருக்கும் வீடு வாங்குவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு. அந்த கனவு இல்லம் மெயின் ரோடை ஒட்டி இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு இடம் வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த இடம் நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, பைபாஸில் இருந்து சரியாக ஒரு இரநூறு மீட்டர் தூரம்தான் இந்த இடம். போக்குவரத்து வசதி அதிகம் உள்ள இடத்துல இந்த வீடு பாருங்கள் வந்திருக்குது. இந்த வீட்டை பற்றிய விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடுங்க சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் தான், பக்கத்துலேயே தான் இருக்குது. வீடு பாருங்கள், புதிய வீடு. தொண்ணூற்றி ஐந்து சதவீத வேலைகள் நடந்து முடிஞ்சிருச்சு. இன்னொரு ஐந்து சதவீத வேலைகள் மட்டும்தான் இருக்குது. இத்தனைக்கும் இந்த வீடுகள் வந்து வீடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் ஏரியா. இந்த வீடு மூன்று பெட்ரூம் வசதி கொண்ட வீடுங்க. பாருங்கள், வீட்டினுடைய மெயின் டோர் வந்து தேக்கில் தான் போட்டிருக்காங்க. அட்மாஸ்பியருங்கிறது இந்த வீட்டினுடைய அட்மாஸ்பியர் நல்லா சூப்பராக இருக்குது. மேலேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அதனுடைய வீடுகள் எப்படி இருக்குது, இயற்கை எழில் சூழ்ந்த இடம். சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் இருந்து ஒரு இரநூறு மீட்டரில் இந்த வீடு வந்திருக்குது. பாருங்கள், இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே இந்த இடத்த உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். நல்ல வீடு வந்து புதிய வீடு, ரெண்டாவது நல்ல சிறந்த வேலைப்பாடுகள் கொண்ட வீடாகவும் இருக்குங்க. பாருங்கள், போக்குவரத்து வசதி தான் இன்றைக்கி எல்லாருமே விரும்பக்கூடிய இதுங்க. இன்றைக்கி போக்குவரத்து வசதி, ஹாஸ்பிட்டல்ஸ், ஹோட்டல்ஸ், வெளியில் எங்கே போகிறதா இருந்தாலுமே ஒரு வீட்டில் நம்ம இருக்கோம், வீட்டில் இருக்கிறவங்களை விட்டுட்டு போகிறதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு சேஃபான ஒரு இடங்க இது. அட்மாஸ்பியர் பாருங்கள், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சுற்றி வீடு இருக்குங்க. இங்கேருந்து சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் வெறும் இரநூறு மீட்டர் தான். உங்களுக்கு எல்லா ஏரியாவும் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பேன். பாருங்கள், வீடுகள்லாம் பாருங்கள், சுற்றி நெருக்கமாக வீடு இருக்குதுங்க. இது போன்ற வீடு, இடம், தோட்டம், எஸ்டேட், காட்டேஜ் வாங்க வேண்டும் என்றாலும் விற்க வேண்டும் என்றாலும் Salem M V M real estate சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.